பரம்பொருள் கண்ணன் துரியோதனனையும் தர்மரையும் கூப்பிடுறார். துரியோதனா, இன்னிலேருந்து 2 நாள் டைம் எடுத்துக்கோ. நீ மண்ணுலகம் முழுக்க சுற்றி எத்தனை நல்லவன் இருக்கான்னு பார்த்து எனக்கு ஒரு சென்சஸ் கணக்கு கொடு. இப்போ தர்மரை கூப்பிட்டார். தர்மா, நீயும் எல்லாத்தையும் சுற்றி எத்தனை கெட்டவன் இருக்கான்னு எனக்கு ஒரு சென்சஸ் கணக்கு கொடு. 2 பேரும் வேறு வேறு பக்கம் பிரிஞ்சாங்க. அப்படி போய் சென்சஸ் எடுத்தாங்க. பரம்பொருள் பரந்தாமன் கண்ணன் பக்கத்தில் வந்தார். இப்போ துரியோதனன் சொன்னான், பரம்பொருளே, நீ சொன்ன மாதிரி எத்தனை நல்லவன் இருக்கான்னு ஒவ்வொரு வீடு வீடாக ஏறி இறங்கினேன். எல்லா பயலும் ஏதேனும் ஒரு விதத்தில் அழுக்கு பிடிச்சவனா, அகங்காரமாக கெட்ட செயல் செய்கிறவனாக இருக்கான். என் கண்ணுக்கு ஒரு நல்லவன் கூட தெரியல, மைனஸ் அப்படின்ட்டார். இப்போ தர்மரை கூப்பிட்டார். தர்மர் சொன்னால், பரம்பொருளே, எல்லா பயலும் ஏதேனும் ஒரு சமயத்தில் ஏதேனும் ஒரு வினாடியில் பிறருக்கு பயன் தரத்தக்க வாழ்க்கை வாழ்கிறதான். அதனால் என் பார்வையில் எனக்கு எவனுமே கெட்டவனாக தெரியல, எல்லாருமே நல்லவனாக தெரிகிறான் அப்படின்னாராம். இப்போ கண்ண பரமாத்மா மக்களுக்கு சொன்னாராம், துரியோதனனும் அதே மண்ணுலகந்தான், தர்மனும் அதே மண்ணுலகந்தான். இவனும் மனுஷனை தான் பார்த்தான், இவனும் மனுஷனை தான் பார்த்தான். அவன் பார்வை தான் நல்லவன் கெட்டவனை தீர்மானித்தது. இப்போ உங்கள் வாழ்க்கையை நீங்கள் பார்த்து நல்லவனா கெட்டவனான்னு தீர்மானிச்சுக்க.